Agananuru padal. முல்லை தலைப்பு கிடைக்கவில்லை. திணை முல்லை. துறை வினை முற்றிய தலைமகற்கு உழையார் சொல்லியது. பாடியவர் மதுரைத் தமிழ்க் கூத்தன் கடுவன் மள்ளனார். பாடப்பட்டவர் தலைமகன். மத வலி யானை மருளிய பாசறை. இடி உமிழ் முரசம் பொருகளத்து இயம்ப. வென்று கொடி எடுத்தனன் வேந்தனும் கன்றொடு. கறவைப் புள்ளினம் புரவுதொறு உகள. குழல் வாய் வைத்தனர் கோவலர். வல் விரைந்து இளையர் ஏகுவனர் பரிய. விரி உழை கடு நடைப் புரவி வழிவாய் ஓட. வலவன் வழுவு வலி உரிப்ப புலவர். புகழ்குறி கொண்ட புலந்தார் அகலத்து. தண்கமழ் சாந்தம் நுண் துகள் அணிய. வென்றி கொள் உவகையொடு புகுதல் வேண்டின். யாண்டு உறைவது கொல் தானே மாண்ட போது ஊறல் கொண்ட உண்கண். தீதிலாட்டி திரு நுதற் பசப்பே. போர்க்களத்தில் மதவலிமை கொண்ட யானைகள் கூடி நிற்கின்றன. இடி போன்ற முழக்கத்தையுடைய முரசுகள் ஒலிக்கின்றன. அரசன் போரில் வெற்றி பெற்று கொடியை உயர்த்துகிறான். பசுக்கள் கன்றுகளுடன் புல்வெளிகளில் துள்ளி விளையாடுகின்றன. ஆயர்கள் குழலிசைக்கிறார்கள். இளைஞர்கள் விரைவாக செல்கிறார்கள். கடிவாளத்தை இழுத்து குதிரைகளை செலுத்துகிறார்கள். புலவர்கள் புகழ்ந்துரைக்கும் பொன்னாலான மாலை அணிந்த மார்பில் சந்தனத்தை பூசி தூசுகளை நீக்கி வெற்றி தருகின்ற மகிழ்ச்சியோடு தலைவன் ஊருக்குள் நுழைய விரும்பினால், மாண்ட நல்ல பொலிவுடைய தாமரை மலர் போன்ற மையுண்ட கண்களை உடைய குற்றம் இல்லாத அந்த பெண்ணின் நெற்றியில் பசலை நிறம் எங்கே தங்கும்? அதாவது தலைவன் விரைவில் வந்தால் தலைவியின் பசலை நிறம் நீங்கிவிடும். மத வலிமை மிக்க யானைகளையுடைய அரசன் போரில் வெற்றி பெற்று கொடியேற்றுகிறான். பசுக்கள் கன்றுகளுடன் மேய்கின்றன. இடையர்கள் குழலிசைக்கிறார்கள். இளைஞர்கள் குதிரைகளில் விரைந்து செல்கிறார்கள். புலவர்கள் புகழ அரசன் சந்தனமும் துகள்களும் அணிந்து மகிழ்ச்சியுடன் நுழைகிறான். ஆனால் பிரிவால் வாடிய தலைவியின் பசலை நிறம் எங்கே தங்கும்?